ரிஷபராசிக்கு பலன் சொல்றதுக்கு ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த ராசியாதிபதி நீசம் அடைந்து நிறைய விஷயங்கள் இவர்களுக்கு கை கெட்டினது, வாய் கெட்டல. பக்கத்தில் வரைக்கும் வந்து எதையோ ஆசை காமிச்சிட்டு அப்படியே வெளியில போனால் என்ன ஆகுமோ அதற்கு நிகரான பலனைத்தான் இவர்கள் அனுபவித்தார்கள். ஆனால் இப்போ ரிஷபராசிக்காரங்கள்னா பொதுவாகவே ஒரு லக்ஸரி, ஒரு ஃபேண்டசி, அப்படியே ஒரு உல்லாச பிரியர்கள், ரொம்ப தோற்றத்தில் ரொம்பவும் ப்ளஸ்ஸாக இருப்பார்கள். ஒரு மாதிரி ஒரு ஃப்ளையிங் மூடுலேயே இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறதெல்லாம் போய் கூடுதலான புத்திசாலித்தனத்தை அவர்கள் இது காலகட்டங்கள் வெளிப்படுத்துவார்கள். இந்த புத்திசாலித்தனத்தை எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அப்படியே லேசாக சில விஷயங்களை கொடுப்பது போல் கொடுத்து அப்படியே முழுவதுமாக எடுத்துக்கொள்வார்கள். அதாவது ஒரு சின்ன மீனை அப்படியே அந்த தூண்டில்ல போட்டு ஆசை காமிக்கிற மாதிரி காமிச்சு எப்படி ஒரு பெரிய மீனையோ ஒரு பெரிய திமிங்கிலத்தையோ மொத்தமாக நாம் பிடித்து இழுக்கிறோமோ